வணக்கம். இன்றைய புனிதர் புனித யூசேபியூஸ். இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நம் புனிதர் பிறந்தார். சிறு வயதிலே தந்தையை இழந்த இவர் தாயின் வளர்ப்பில் குருவானார். பின் வெர்செல்வி நகர் ஆயரானார். இவர் ஆயரான காலத்தில் குருக்களிடமும் இறை மக்களிடமும் நல்லுறவு கொண்டு வாழ சொன்னார். அவர்களும் அவ்வாறே வாழ்ந்தார்கள். இவர் வாழ்ந்த காலத்தில் ஆரிய பதம் எனும் தப்பறை கொள்கை இருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முன்னூற்று ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு மிலன் பொது சங்கத்தை கூட்டினார். இந்த கொள்கைக்கு விந்தையாக இருந்த மன்னன் இவரை நாடு கடத்தினார். ஆனாலும் இவர் தனது கொள்கையில் ஆணித்தரமாக இருந்தார். ஆறாம் ஆண்டுகள் அன்னைய நாட்டில் அகதியாக வாழ்ந்த இவர் ஜூலியன் என்ற மன்னனால் சொந்த நாட்டிற்கு வந்தார். சில காலம் மகிழ்வோடு பணியாற்றிய இவர் முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உண்மையை மட்டும் எடுத்துரைப்போம். நன்றி.